சங்கத்து மூலியமாக கிராம சபை பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியில் நாங்கள் கலந்துக்கிட்டதுனால கிராம சபை கூட்டம் எப்பப்போ நடக்குதோ தவறாமல் கலந்துக்குவோம். கிராம யுவராஜ் ஆம்பை பயன்படுத்தி அழகாபுரி கிராமத்துக்கு எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க அதை கண்டுபிடிச்சி ஜெராக்ஸ் எடுத்து கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுப்போம். அந்த மனு கொடுத்ததுனால தெருவிளக்கு வாய்க்கால் சின்ன வாய்க்கால் வந்து பெருசாக மாற்றி நல்லா பெருசாக கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று இப்போ பெருசாக பெரிய வாய்க்கால் கட்டிட்டு போட்டுட்ருக்காங்க. கிராம சபை கூட்டம் பயிற்சி நல்லா கலந்துக்கிட்டதுனால எங்கள் உரிமைகளை பயப்படாமல் கேட்போம்.
கிராம சபை பயிற்சி கூட்டம் இன்றைக்கி நடந்தது. அதில் நான் கலந்துக்கிட்டேன். கிராம சபைனா என்ன, அதில் என்னென்ன கேள்விகள் கேட்கலாம், அதன் மூலமாக எங்கள் ஊர்களுக்கு என்னென்ன நல்லது செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இ சேவை கிராம ஒரு ஆப் இருக்கிறத பற்றி இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் மூலிமா எங்கள் கிராமத்துக்கு என்ன நிதி ஒதுக்கியிருக்காங்கிறத இனிமேல் ஃபோன் மூலியமாகவே பார்த்து தெரிஞ்சுக்குவேன்.
அடிப்படை வசதி கேட்டு நான் மனு கொடுத்துருந்தோம். முதல்ல கொடுத்தா ஏற்று பார்க்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் சங்கத்து மூலமாக கொடுக்கப்பட்டியும் எங்களுக்கு ஊர் சுத்தப்படுத்தி கொடுத்தாங்க, பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ரோடு வசதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. சாக்கடை எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வார்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னுமே நாங்கள் அந்த ஊர்ணியை பற்றி இன்னும் ஒரு மனு கொடுத்துருக்கோம். அந்த தண்ணி வந்து வெளியே கடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இன்னும் அவங்கள்ட்ட டைம் கேட்டிருக்காங்க, செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க செஞ்சு கொடுக்காட்டி நான் மறுபடியும் மனு கொடுத்து கலெக்டர் மூலம் பேசிக்கிறோம்னு சொல்லி சங்கத்து மூலம் சொல்லி கேட்டிருக்கோம், சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் வந்து கிராம சபை கூட்டம் வந்து வருஷத்துக்கு 4 டைம் தான் நடக்கும்னு சொல்லி போயிருக்கோம். நாங்களும் கொட்டி மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்ன தேவையோ அதை எழுதி கொடுத்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தில் வந்து இனிமே வந்து 6 தடவை தான் மீட்டிங் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம சபை கூட்டம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியில் வந்து.